உங்களது மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட நம்ம தமிழ் முருகன் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் போடக்கூடிய வரண் விபரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சமூகத்தோட பதிவிடுகிறோம் மணமகளின் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா நீங்கள் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அப்போதான் நம்ம சேனல் போகக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும் மணமகள் பெயர் நந்தினி இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி எட்டு வயது ஆகுது இவங்களுடைய பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் ஒப்பிளியர் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு மகர ராசி திருவோணம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதிட்டீங்கன்னா பிகாம் வரைக்கும் படிச்சு முடிச்சுட்டு திருவண்ணாமலை பகுதியில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்க இம்போர்ட் மட்டும் இல்லாமல் எக்ஸ்போர்ட் வரைக்கும் நல்ல ஒரு பிசினஸ் வந்துட்டு எடுத்து பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் கூட வாழ பிடிக்காமல் கருத்து வேறுபாடு காரணமாக அன்னைக்கு இவங்க பிரிஞ்சு வாழ்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு முறைப்படி டிவர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு பல கோடி அளவில் சொத்து இருந்தோம் இன்னைக்கு தனக்குன்னு ஆதரவாக சொந்த பந்தம் கூட யாருமே இல்லாமல் இன்னைக்கு தனிமையில் தன்னுடைய குழந்தைங்க கூட இருக்கிறதுனால தனக்குன்னு கடைசி வரைக்கும் ஒரு ஆந்தோனம் தேவைப்படுறதா இவங்க இன்னைக்கு மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு மறுவாழ்வு கொடுக்க போறவர் வந்துட்டு இவங்கள மாதிரியே படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போகலனாலும் பரவாயில்ல தன்னுடைய பிசினஸ்க்கு தனக்கு சப்போர்ட்டாக இருந்து தன்னை சந்தோஷமா பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல கணவர் கிடைச்சா போதுன்னு சொல்லியிருக்கிறாங்க மற்றபடி ஜாதியை பற்றிலாம் ஒன்றும் தடை கிடையாது வயதை பத்தியும் ஒன்றும் தடை கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு சொந்த வீடு நிலன்ட்டு நல்ல ஒரு வசதியான காரு பங்களான்ட்டு நல்ல ஒரு ஆடம்பரமான வசதியை சேர்ந்த மணமகள் தான் இந்த மணமகள் வந்துட்டு திருவண்ணாமலை பகுதியில் தான் வச்சிக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இவங்க ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம் நேரில் வந்து கேட்டாக்க ஃபோட்டோ மற்றும் ஃபோன் நம்பர் முழு விலாசமும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விவரத்தையும் அமுச்சு விட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சின்னா அவங்களே தொடர்பு கொள்கிறனும் அடுத்த மணமகளுடைய மனமகளுடைய பெயர் ஆதிரா இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி மூணு வயது ஆகுது இந்து சமுதாயத்தில் நாடார் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு துலாம் ராசி சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டிகிரி வரைக்கும் பண்ணிட்டு இவங்க ஃபேஷன் டிசைனரும் முடிச்சிருக்கிறதா சொல்லிருக்கிறாங்க இவங்களுடைய வேலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆரி ஒர்க் வந்துட்டு பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இப்போதைக்கு இவங்களுக்கு எந்த ஒரு தொழில் மூலியமாக Thank you. இவங்களுக்கு தேவையான அளவுக்கு மேலே பணம் கிடைக்கிறதுனால இந்த ஒரு பிஸ்னஸை முன்னெடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா மறுவாழ்வுக்கு தான் இவங்க ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு கேரளா பகுதியில் தான் வசிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு இவங்க கேஷாக மட்டும் இருந்தால் மட்டும் போதும் மற்றபடி வயதை பற்றிலாம் ஒன்றும் தடை கிடையாது படிப்பறிவு இல்லைனாலும் பரவாயில்ல நல்ல ஒரு குணம் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல துணை கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விபரத்தையும் சென்ட் பண்ணிங்க அப்படின்னா வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே தொடர்பு கொள்ளவும் செய்வாங்க